நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கடன் தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னா இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஒரு சில பெரியவர்கள். அது என்ன கோவில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒத்தக்கடை அப்படின்ற ஒரு கிராமத்தில் நரசிங்கம் அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க இந்த யோக நரசிங்க பெருமாள் கோவில் இருக்குது. யோக Narasimar கோவில் அப்படின்னும் வந்து சொல்லுவாங்க. மதுரையிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஒத்தக்கடை கிராமம் இருக்குது. இதற்கு அருகே தான் இந்த நரசிங்கம் அப்படின்ற ஒரு இடமும் இருக்குது. இந்த ஒரு கோவில் வந்து ஒரு குடைவரை கோயில் அப்படின்றாங்க. குன்றுக்கு அருகில் இருக்கிற ஒரு கோவில். ரொம்பவே ஒரு மன அமைதி, மன நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ தினத்தன்று இந்த கோவிலில் போய் வழிபட்டால் இன்னமும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பிரதோஷ தினத்தன்று சிவன் கோவிலுக்கு போய் நம்ம வந்து வழிபடுவோம் இல்லையா? ஆனால் இந்த யோக Narasimar கோவிலுக்கு நம்ம பிரதோஷ தினத்தன்று வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அதுலேயுமே இங்கே narasimha தாயார் இருக்காங்க. லக்ஷ்மி நரசிம்மரை வந்து நம்ம போய் வழிபட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு சூப்பரான ஒரு அற்புதமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சாந்தமாக அமைதியான ஒரு நிலை ஏற்படும் அப்படின்றதும் நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணி வழிபட்டு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கடன் தீர்ந்து செல்வம் பெருகி நல்ல சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவோமாக.